one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். midhunam அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷனுக்கு மூன்றாவது இடம். மூன்றாவது இடம் அப்படின்னாலே புதிய முயற்சிகள், தொலை தொடர்புகள், ஒரு மனிதன் வந்து இன்னொரு மனிதனோட எப்படி தொடர்பு கொள்வது, பேசுறது, சிறு பயணங்கள், இரண்டு தரப்புகளை இணைக்கக்கூடிய இந்த கடிதங்கள், கம்யூனிகேஷன், இப்படி எல்லாத்தையும் குறிக்கிறதுல முக்கியமான பங்கு மூன்றாம் இடத்துக்கு தான் வருது. அதனால் இந்த மிதுன ராசி சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தூதர்கள் மாதிரி செயல்படுவாங்க. அதாவது வந்து தூதரகங்கள்லையும் இருப்பாங்க, சாதாரண மனிதர்களை இரண்டு தரப்புகளை இணைப்பதற்கான முக்கிய பங்காற்றுவதிலும் அவர்களுக்கு முக்கியமான ரோல் இருக்குது அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். இப்போ குரு பயிற்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, குரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் உரியவர். ஏழுங்கிறது நம்மளுடைய வாழ்க்கை துணை, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பொது வாழ்க்கை, நம்மளுடைய வாடிக்கையாளர்கள், அப்புறம் நம்மளுடைய தொழில் பார்ட்னர்கள், நண்பர்கள், இது எல்லாத்தையும் குறிக்கிறது ஏழாம் இடம். அடுத்து பத்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது தொழில், நம்முடைய அந்தஸ்து, சமூகத்தில் நம்மளுடைய சிறப்பு என்ன, இதெல்லாம் குறிக்கக்கூடியது பத்தாம் இடம். இது இரண்டுத்துக்கும் உரிய குரு தான் வந்து இப்போதைக்கு ஜென்ம குருவாக மிதுன ராசிக்கு அமைய போகுது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினோராம் இடங்கள்ல இந்த ஜென்ம குரு பயிற்சி அமைவது நமக்கு ராசிக்கு ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பதாம் இடத்துல குரு வர்றது ரொம்ப சிறப்பு. மற்ற இடங்கள் அவ்வளோ பெரிய சிறப்பாக சொல்வதற்கு இல்லை. அதே சமயத்தில் குரு இருக்கிற இடத்தை விட பார்வை செய்யக்கூடிய இடங்களுடைய பலன்களையும் சேர்த்து சொல்வது நல்லது. அப்படி பார்க்கும்போது ஜென்ம குரு மிதுன ராசிக்கு ஜென்ம குருங்கிறது ஒரு சிறப்பான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. அதே சமயத்தில் ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால இவர்களுடைய குழந்தைகள், வாழ்க்கை துணை, அதாவது பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் இது நல்ல பலன்களை கொடுக்கும். சரி, நாம நல்லா இல்லைன்னா நம்ம குழந்தைகள் நல்லா இருந்தால் சரிதான், நம்ம மனைவி நல்லா இருந்தால் சரிதான், நம்மளுடைய பெற்றோர்கள் நல்லா இருந்தால் சரிதான், அந்த வகையில் ஒரு நிறைவை பெற முடியும். அதை தான் பார்க்கணும். இந்த இடத்துல ஜென்மகுரு சிறைப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. இந்த ஜென்மகுரு சிறைப்படுத்தும் அப்படின்னா இந்த இடத்துல என்ன யோசிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெயிலுக்கு போவோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. சிறைப்படுத்தும் அப்படின்னா நம்ம சில வேலைகளில் அங்கும் இங்கும் நகர முடியாத அளவுக்கு தொடர்ந்து அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடும். இப்போ நம்ம உறவினர்கள், நண்பர்கள் இவங்களுடைய நல்லது கெட்டது, சுப நிகழ்ச்சிகள், மற்ற நிகழ்ச்சிகள்லாம் நடந்தால் கூட போய் அதில் தலை காட்ட முடியாமலோ பங்கேற்க முடியாமலோ வேற யாரையாவது அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை பிஸியாக்கி விடும். அதே சமயத்தில் அதே பிஸியாக்குறதே நமக்கு ரொம்ப நல்லது, அதுலேருந்து பெரிய அளவுக்கு வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்காம பிஸியாக்கி டென்ஷன் ஆக்காம வெளியில போய் அவஸ்தைப்படாம டென்ஷன் ஆக்குறதும் ஒரு வகையில் நமக்கு பரிகாரமே இருக்குங்கிறதுனால இதை பரிகாரமாக நினைச்சிட்டு சும்மா இருத்தலே சுகம்னு இல்லாமல் ஏதாவது ஒரு வேலை நமக்கு கிடைக்கிற வேலையில் அதிக அளவுக்கு கவனம் செலுத்திட்டு இருக்கிறது முதல்ல இது நல்ல பலனை கொடுக்கும். இதுதான் வந்து மிதுனத்துக்கு நாம சொல்ல வேண்டிய முதல் செய்தி. ஜென்ம குருவா இருந்து மிதுன ராசிக்கு பல்வேறு இடையூறுகளை குரு கொடுத்தாலும் அதோட பார்வை செய்ய இடம் ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால ஐந்தாம் இடம்ங்கிறது எண்ணம், செயல், இன்னும் சொல்லப்போனால் நமக்கு வரக்கூடிய சில அதிர்ஷ்டங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய இடம் நம்முடைய புதல்வர்கள். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது மனதுக்கு பிடித்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து குழந்தை பிறப்பதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். ஏற்கனவே குழந்தைகள் சரியாக படிக்கல, சரியாக நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல, குழந்தைகளுக்கு என்ன பண்ணாலும் கேட்க மாட்டுது, படித்தா மனதில் நிற்க மாட்டுது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு குழந்தைகள் மூலமாக இந்த வருடம் ஒரு நல்ல மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்திகள்லாம் நிறைய வந்து சேரும். அதாவது இவர்களுடைய குழந்தைகள் வந்து படிப்புலையும் இன்னும் பல விஷயங்களையும் நிறைய சாதனை செய்து மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு அவங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா படித்துட்டு பிள்ளைகளுக்கு நிறைய பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டு வேலை கிடைக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் செய்து வைப்பார்கள். அதே போல் மனதுக்கு பிடித்த சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து ரெக்கவரி பண்ண முடியாமலாம் தடுமாறிட்டு இருக்கிறவர்கள்லாம் ஒரு நல்ல மாற்றங்களை இந்த வருஷம் புதுசாக உருவாக்கி கொடுக்கும். மனதுக்கு பிடித்த சில விஷயங்கள், ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றது இன்ப சுற்றுலா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ப சுற்றுலா அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா எது வேணாலும் போயிட்டு வரலாம், நமக்கு பிடிச்சி இந்த நாட்டுக்கு போகணும், இந்த இடத்துக்கு போகணும், இந்த இடத்தெல்லாம் பார்வை செய்யணும் அப்படின்னு நினைச்சிருக்கோம்ல, அதுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை இந்த குரு வந்து உருவாக்கி கொடுப்பார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடையக்கூடியவர்களாக மிதுனராசிக்காரர்கள் இருப்பார்கள். ஐந்தாம் இடத்தை பார்வை செய்யும் குரு வந்து அதை நல்ல மாதிரி அவங்களுக்கு முடிச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல எடுத்துக்கணும். அடுத்து குருவோட ஏழாம் பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்திலே கிடைக்கிறதுனால, அப்ப ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணமாகாத பல பேருக்கு வந்து இந்த வருடம் வந்து திருமணம் ஆவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையால இப்ப கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையும் இருக்கிற பிரச்சனை தான் நம்பாங்க, அதாவது பர்சன்டேஜ் தான் மாறுபடும். அப்ப மனைவி வழியில நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மனைவி மூலமா வருவாய் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனைவிக்கு நல்லா படிச்சு கூட இருப்பாங்க, அவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வேலை வாய்ப்பு சரியா அமைஞ்சிருக்காது. அப்படியே வேலை வாய்ப்பு அமைஞ்சிருந்தா கூட அதுலேருந்து கிடைக்கக்கூடிய வருவாய் வந்து போதுமானதாக இருந்திருக்காதுல்ல. அப்படி பார்க்கும்போது வாழ்க்கை துணைவர்களுக்கு வந்து அப்படி பார்க்கும்போது ஒரு ஒருத்தவங்களோட மிதுன ராசியில பிறந்தவங்களோட வாழ்க்கை துணைவர்களுக்கு ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அவர்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இந்த வருஷம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே வேலை செய்கிறவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இவைகளெல்லாம் கிடைக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுயதொழில் செய்வதற்கான இந்த நண்பர்களோட பங்களிப்புகளுக்கு வந்து ஒரு ஏற்பாடு நடக்கும். இந்த வருஷமே நடக்குதோ நடக்கலையோ, பட் அதற்கான வாய்ப்புகள் வந்து இந்த ஆண்டு உருவாக்கி கொடுக்கும். ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால நினைச்ச மாதிரி பல பேருக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா ஜென்மகுரு சிறைப்படுத்துங்கிறோம்ல, அப்போ திருமணம் ஆயிடுச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அங்கங்கே போக முடியாது. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் அடுத்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட போயிட்டு வர்றதுக்கு சில திட்டமிடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ல. அந்த மாதிரி இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கணும். வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு பல பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதாவது வந்து தொழில் ரீதியாக, அதாவது ஏற்கனவே ஒரு தொழிலை ரன் பண்ணிட்டு இருப்பீங்க, இதுக்கு ஒப்பந்தம் விடுவதற்காக வெளிநாடு வெளியூர்கள் சென்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். சில பேருக்கு வெளிநாடுகள்லேருந்து ஆர்டர்களும் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவுட் சோர்சிங் பண்ணி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இதுக்கான சில ஒப்பந்தங்கள்லாம் இந்த ஆண்டு உருவாவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவோட ஒன்பதாம் பார்வை ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே கிடைக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சனி தான் ஒன்பதாம் இடத்துல இருந்தது. ஒன்பதாம் இடத்துக்கு உரிய கிரகமாக சனி இருந்தாலும் ஒன்பதாம் இடத்திலேயே சனி இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சிறப்பாக சொல்ல முடியாது இல்லையா? அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு நேர் எதிர்மாறான சிந்தனைகள், நேர் எதிர்மாறான விளைவுகளை தான் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். அது வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு மன நிறைவெல்லாம் கொடுத்துருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு குருவோட பார்வை கிடைக்கிறதுனால அடுத்து வந்து ரெண்டு மூணு நாளில் ராகுவும் அங்கே வந்துடுறதுனால நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான திட்டங்கள் எல்லாம் தீட்டுவீங்க இல்லையா? அந்த திட்டங்களை எல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுப்பதற்காக இந்த குருவோட பார்வை வந்து ஒன்பதாம் இடத்து பார்வை வந்து உங்களுக்கு ரொம்ப துணை புரியும். இன்னும் சொல்ல போனால் கும்பம் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருந்து இது அண்மை காலமாக பார்த்தீங்கன்னா நடக்காமலே இருந்திருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா விருப்பப்பட்ட கோயில்கள், விருப்பப்பட்ட புனித தலங்களுக்கு, இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா வெளியூர் மட்டும் இல்லை வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இந்த புனித தலங்கள்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் பல பேர் பார்த்தீங்கன்னா நிறைய நூல்கள் எல்லாம் எழுதிட்டு அதை வெளியிட முடியாமல் வச்சிருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த படைப்புகள் சினிமா கூட எடுத்துட்டு ரிலீஸ் பண்ண முடியாமலாம் சில பேர் வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த முடங்கி இருக்கக்கூடிய முடங்கி இருக்கக்கூடிய தொழில், முடங்கி இருக்கக்கூடிய சில ஒப்பந்தங்கள் எல்லாமே மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த ஆண்டு வந்து குரு பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். பொதுவாக ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து சிறைப்படுத்தும் அப்படின்னு ஒரு பல விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றதுனால நமக்கு அது ஆயிடுமோ இது ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அப்படி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் என்னுடைய ஆசான் nellaivasanthan ஐயாவே இந்த பரிகாரத்தை அடிக்கடி சொல்லுவார். அதாவது இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ்லாம் பண்ணி வச்சிருக்கோம், ஃபோட்டோவில் நம்மளே டிசைன் பண்ணிக்கிறோம்ல, சிறை கம்பிகளுக்குள்ள நீங்கள் இருக்கிற மாதிரி ஒரு படத்தை டிசைன் பண்ணிட்டு லேசாக பார்த்துக்கிட்டா போதும். அடுத்தது அப்படி இல்லையா, ஷூட்டிங் எடுக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் மாதிரியே செட் போட்டு வச்சிருப்பாங்க, அது உள்ளார இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டா போதும். இதுதான் வந்து இதுக்கு வந்து பெரிய பரிகாரம். அதே சமயத்தில் இன்னும் உங்களுக்கு நெருக்கடியை கொடுக்கும் அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்ததுன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தட்சிணாமூர்த்தியை நேரடியாக போய் வணங்கி வழிபடாமல் பின்பக்கமாக போய் அது முகத்தில் நீங்கள் படாமல் பின்பக்கமாக நின்று கும்பிட்டுட்டு பின்பக்கமாகவே திரும்பி வந்துட்டீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் மிதுன ராசிக்கு நாம குரு பயிற்சி பலன்களை சொல்ல வேண்டிய விஷயங்கள். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.